சென்னை எம்ஜிஆர் நகரில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் காவல் வாகனத்தில் ஏற மறுத்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது

அது சுடாது நான் அமைதியா என்ன பாக்குறேன் அமைதியா என்ன பாக்குறேன் நான் எந்த பணத்தை என்ன கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம் ராமச்சந்திரன் வணக்கம் அவர் என்ன மாதிரியான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார் அவர் என்ன சொல்கிறார் விவரங்களை பதிவுப்படுங்கள் வணக்கம் மும்பை கொள்கைக்கு ஆதரவாக தமிழக பாஜகவினர் நேற்று கையெழுத்து இயக்கத்தை துவங்கினர் இன்று இரண்டாவது நாளாக இயக்கம் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது அந்த அடிப்படையில் தென்சென்னையில் இருக்கக்கூடிய விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் பகுதியில் இன்று காலை பத்து மணிக்கு கையெழுத்து இயக்கம் துவங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டு அதில் சிறப்பு விருதுகளாக பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திரு திருமதி தமிழி சவுந்தரராஜா பங்கேற்பார் என்று அறிவிக்கப்பட்டது அந்த அடிப்படையில் நூற்றுக்கு மேற்பட்ட பாஜகவினர் இன்று காலை பத்து மணி முதல் வருகின்றனர் சரியாக பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு உதவி ஆணையர் கௌதம் ஆகிய இருவருமே காவல்துறை அனுமதி இல்லாதால் நீங்கள் பொதுமக்களை சந்தித்து கையெழுத்தீக்கம் நடத்தக்கூடாது என அவர்களை தடுத்துல உடனடியாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தற்போது வரை பொதுமக்களை சந்திக்க விடாமல் தற்பொழுது தமிழை சவுந்தரராஜனை பெண் காவலர் உதவியுடன் ஒட்டுமொத்தமாக சுற்றி வலித்து தற்பொழுது தடுக்கப்பட்டுள்ளார்கள் அவர் காவல்துறை வாகனத்தில் ஏற்றாமல் தற்பொழுது வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளார்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இருப்பதால் பாஜகவினர் தென்சென்னை மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய காவல்துறை தலைமையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகர் பிரதான சாலையில் திடீரென சாலை மறியல் ஏற்பட்ட பங்கேற்றனர் அவர்களை தற்பொழுது காவல்துறை வாகனத்தின் மூலமாக கைது செய்யப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய சமூக நலக்கூடத்துக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றனர்